கட்டுப்படுத்த முடியாத சர்க்கரை வியாதினால வர்ற டயபெட்டிக் ரெட்டினோபதி நம்மளுடைய கண்களை எப்படி பாதிக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம கண்கள் முதல்ல எப்படி வேலை செய்யுது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். நம்ம கண்கள் அப்படின்றது நல்ல வட்டமாக ஒரு ரப்பர் பந்தில் செஞ்ச கெட்டியான ஒரு பொருள் மாதிரியான ஒரு ஆர்கன். இந்த ஆர்கன்ல முன்னாடி வளைவா இருக்கிறது கார்னியா. இந்த கார்னியா தான் ஒளியை உள்வாங்குது. கார்னியாவால உள்வாங்கப்பட்ட ஒளி அதன் பின்னர் பியூப்பில், அதாவது பப்பா அப்படின்னு சொல்லுவோம், அது வழியா உள்ள போகுது. இப்படி போன ஒளி அக்வஸ் ஹியூமர் அப்படின்ற ஒரு கூலான ஒரு திரவத்தால நிரப்பப்பட்ட ஆன்டீரியர் சம்பர் வழியா உள்ள போகுது. அதுக்கப்புறம் இன்னொரு கூழ்மத்தால நிரப்பப்பட்ட ஒரு சேம்பர், அதாவது கண்ணாடி மாதிரி, அது வழியா டிராவல் ஆகுது. இப்படி டிராவல் ஆகி தான் அது ரெட்டினாவை போய் ரீச் பண்ணுது. இப்படி ரெட்டினாவால குவிக்கப்படும் பிம்பம் விழும் இடத்துக்கு பேரு மேக்யூலா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி குவிக்கப்படும் பிம்பம் ஒரு மின் சமிஞ்சைகளா மாற்றப்பட்டு நம்மளுடைய மூளைக்கு போய் ரீச் ஆகுது. இந்த மாதிரி வர்ற இன்ஃபர்மேஷன், அந்த சமிஞ்சையை நம்ம மூளை ஒரு ப்ராசஸ் மூலியமா டீகோட் பண்ணி அது என்ன மாதிரியான உருவம் அப்படின்றத முடிவு பண்ணி நமக்கு உணர்வு கொடுக்குது. இந்த ரெட்டினாவுடைய இன்னொரு பார்ட்டு நம்ம கண்ணில் படுற பிம்பங்களுடைய மைன்யூட் விஷயத்தையும் கால்குலேட் பண்ணி கம்யூனிகேட் பண்ணுது. இப்போ டயபெட்டிக்னால வர்ற டயபெட்டிக் ரெட்டினோபதி அப்படின்றது வந்து ஒரு காமன் நேம் தான். இது இந்த கண்ணுடைய செயல்பாட்டில் வேற வேற இடத்துல வேற வேற மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்குது. டயபெட்டிக் ரெட்டினோபதியில முக்கியமாக வர்ற பிரச்சனை, நம்ம கண்களுக்கு பின்பக்கம் உள்ள கேபிலரி எண்ட்ஸை வந்து அது வீங்க வச்சு ஒரு பை மாதிரி மாற்றி கண்களுக்கு பிரச்சனை கொடுக்குது. அந்த கேபிலரி பாதிக்கப்படுற அந்த ரத்த நாளங்கள், இது ஆரம்ப நிலை, இடைநிலை, முதிர்நிலை அப்படின்னு மூணா பிரிப்பாங்க. முதிர்நிலையில ரொம்ப பிரச்சனை அதிகமாகிடும். இந்த மாதிரி கேபிலரி நர்வ்ஸ் டிஸ்டர்ப் ஆகுறதுனால புதுசான ரத்த நாளங்கள் உருவாகுது. பட் அதுவும் வேலை செய்ய முடியாம கண்கள்ல ரத்த கசிவை உருவாக்கிது. இந்த மாதிரி கண்கள்ல இரத்த கசிவு ஏற்படுறதுக்கு விட்ரஸ் ஹெமரேஜ் அப்படின்னு சொல்லி பேர் சொல்லுவாங்க. இந்த மாதிரியான ஹெமரேஜ் ஏற்படும் போது பின்னாடி அது தழும்புகளா மாறி அந்த தழும்புகள் ரெட்டினாவா அதோட இடத்துல இருந்து ஒழுங்கா வேலை செய்ய விடாம நகர்த்த ஆரம்பிச்சு. ஆனா இந்த ஸ்டேஜ்ல பார்வை போற அளவுக்குலாம் பாதிப்பு இல்லைனாலும் நம்மளுக்கு நிறைய வேற வேற பிரச்சனைகள் கண்களுக்கு கொடுக்கும். என்ன மாதிரி பிரச்சனைகள் கொடுக்கும் அப்படின்னா, இது விழிகளுக்கு இடையே உள்ள அந்த கேப்லரி எண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணி அதனால என்ன பண்ணும், பிம்பத்தை குவிக்கிற மேக்யூலால போய் பிரச்சனை கொடுக்கும். மேக்யூலால பிரச்சனை கொடுக்கும்போது என்ன நடக்கும், மேக்யூலால கசிவுகள் ஏற்படும்.
மேக்யூலா தான் ஒரு ஆப்ஜெக்டை நம்ம பார்த்து உணர்றதுக்கு உண்டான ஒரு முக்கியமான விஷயம். அதாவது ஒருத்தரை பார்த்து நம்ம இவர் தான் தெரிஞ்சுக்கிறது, ஒரு வண்டி இருக்கிறது, ஒரு ஆப்ஜெக்ட் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து ப்ராப்பராக உள்வாங்கிறது மேக்யூலா. இந்த மேக்யூலால கசிவு ஏற்படும் போது அந்த மாதிரியான பார்வை திறனில் பிரச்சனைகள் வரும். ஸ்பெசிஃபிக்காக இந்த மாதிரி மேக்யூலால வர்ற கசிவுக்கு டயபெட்டிக் ரெட்டினோபதியிலேயே ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ஒரு பேர் சொல்லுவாங்க, டயபெட்டிக் மேக்யூலர் எடிமா அப்படின்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரியான மருத்துவம் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஆராய்ச்சி என்ன சொல்லுதுன்னா, கட்டுப்படுத்தாத சர்க்கரை வியாதியில இருக்கிற ஒருத்தருக்கு டயபெட்டிக் ரெட்டினோபதி வரும். அந்த மாதிரி டயபெட்டிக் ரெட்டினோபதி வந்ததுல 50% ஆஃப் the மக்கள் டயபெட்டிக் மேக்யூலர் எடிமா அப்படின்ற இந்த மாதிரியான ஒரு கண்டிஷன்ல கஷ்டப்படுறாங்க. அப்போ அவங்களுக்கு பார்வை போகலைன்னா கூட ஆப்ஜெக்டை ஐடென்டிஃபை பண்ணுறதுல பிரச்சனை இருக்கும், பிளர்ராக இருக்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம டயபெட்டிக் ரெட்டினோபதியில் குறிப்பாக டயபெட்டிக் மேக்யூலர் எடிமா வராமல் பார்த்துக்கணும் அப்படின்னா சர்க்கரை வியாதியை கட்டுக்குள்ள வைக்கணும். அதுக்கு ஒரே வழி பேலியோ தான்.